குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். Veda Dharma Shastra Paripalana Sabha இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் மகாபெரிவாளால கும்பகோணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சபை. தொடர்ந்து இன்னி வரைக்கும் அது தன்னுடைய காரியங்களை செஞ்சு செய்து கொண்டே இருக்கிறது. இந்த வேத தர்மசாஸ்திர பரிபாலன சபையானது இது மூலமாக லோகத்தில் வைதிக தர்மங்கள், அதே மாதிரி தர்மசாஸ்திர விஷயங்கள், இதை எல்லாத்தையும் வந்து பிரவருத்தியை ஏற்படுத்துறதுக்காக ஏற்ப ஏற்படுத்தப்பட்டது இது. இது மூலமாக தர்மசாஸ்திர புஸ்தகங்கள், தர்மசூத்திர புஸ்தகங்கள் இதெல்லாம் தமிழ் அர்த்தத்தோட வெளியிடப்பட்டது. தர்மசாஸ்திரத்திலையும் பிரயோகத்திலையும் பரீட்சைகள்லாம் நடத்தின்னு இருந்தது. இது இன்னமும் நடந்துட்டு இருக்கு. சரியா ஒரு பத்து வருஷம் முன்னாடி இந்த வேத தர்மசாஸ்திர பரிபாலன சபைக்கு அங்கமாக ஒரு விசேஷ உபன்யாசம் அப்படிங்கிறது பெரியவா சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த உபன்யாசமானது அந்தந்த ஆஸ்திக கிரகஸ்தர்களுடைய கிரகத்திலே அவளால ஆயோஜனம் செய்யப்பட்டு ஒரு நல்ல வித்வான்கள் மூலமாக நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட நானூறுக்கு மேலே இந்த உபன்யாசங்கள்லாம் நடந்திருக்கு பல விஷயங்கள்ல. இந்த உபன்யாசங்கள் எப்படி நடந்துட்டு இருக்கும்னு சொன்னா, லோகத்துக்கு உபயுக்தமான விஷயங்கள்ல தான் வேத தர்மசாஸ்திர பரிபாலன சபையுடைய உபன்யாசங்கள்லாம் இருக்கும். இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, இதுல அனுஷ்டானத்துக்கு உபயுக்தமான விஷயங்களை எடுத்து உபன்யாசம் பண்றது வழக்கம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, தினப்படி அனுஷ்டானம், அதான் சந்தியாவந்தனம், அதுலேருந்து ஆரம்பிச்சு என்னென்ன பிராமணன் செய்ய வேண்டியது, பஞ்ச மகா யஜ்யங்கள், இதெல்லாம் பற்றி உபன்யாசம் இருக்கும். பித்ருபூஜனம்னு ஒரு விஷயம் இருக்கும். அதில் ஸ்ராத்தங்கள்லாம் எப்படி எந்த முறையில் செய்யணும், அதனால நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன, அந்த விஷயங்கள்லாம் வரும். அதே மாதிரி சம்ஸ்காரங்கள், ஜாதகர்மாதி சம்ஸ்காரங்கள், உபநயனம், விவாகம் முதலிய சம்ஸ்காரங்கள், அதனுடைய தர்மங்கள், அதுக்கப்புறம் எப்படி இருக்கணும், இதை பற்றின உபன்யாசங்கள்லாம் அதில் வரும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்தந்த சமயத்துல இப்ப சங்கிரமணம் அப்படின்னு சொன்னா அதுக்கு உண்டான புண்ணிய காலங்கள்லாம் என்ன, அப்பப்போ வரக்கூடிய புண்ணிய புண்ணிய காலங்களை பத்தின சந்தேகம், சந்திர கிரகணம் சூரிய கிரகணங்கள்லாம் வரும், அதை பத்தின ஜனங்களுக்கு அனுஷ்டானத்துக்கு வேண்டிய அதுக்கு உபயுக்தமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும். இந்த மாதிரி ஜனங்களுடைய தர்ம பிரவருத்திக்கு உபயுக்தமாக இந்த விசேஷ உபன்யாசங்கள்லாம் பண்டிதர்கள்னாலே இத்தனை நாளா செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் தொடர்ச்சியா மேல வரப்போறது. இங்கே இந்த உபன்யாசங்கள்ல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டா, நமக்கு தர்மசாஸ்திர புஸ்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை சங்கோச்சப்படாம எடுத்து அப்படியே சொல்றது தான் நம்மளுடைய காரியம். இது எல்லா இடத்துலையும் சொல்லிட முடியாது. இருக்கிற புஸ்தகத்துல இருக்கிற விஷயத்தை அப்படியே எடுத்து சொல்றது அப்படிங்கிறது பல இடத்துல முடியாது, சங்கோச்சப்படும்படியாக இருக்கு. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. ஆனா இந்த ஒரு உபன்யாசங்கள்ல மாத்திரம் தர்மசாஸ்திரத்தை இருக்கிறத இருக்கிறபடியே சொல்லிட முடியும் அப்படிங்கிறது விசேஷம். இன்னொரு விசேஷம், அனுஷ்டானம் பண்றதுக்காக இது செய்யப்படுறது. இது எல்லாமே ஆஸ்திகர்களுடைய கிரகத்துல நடக்கக்கூடிய உபன்யாசமாக இருக்கு. அதனால ஆஸ்திகர்கள் இன்னைக்கும் ஸ்ரத்தையோடு தன்னுடைய அனுஷ்டானத்துக்கு தேவையான விஷயத்தை இது மூலமாக இந்த உபன்யாசங்கள் மூலமாக தெரிஞ்சுண்டு அந்த அனுஷ்டான பராளா இருக்காங்கிறது இன்னொரு விசேஷம். ஜனங்களுக்கு மத்தியிலே அனுஷ்டானம் குறைஞ்சு போகிறதுக்கு காரணம் அஸ்ரத்த மாத்திரம் இல்லை, நம்பிக்கை இல்லைங்கிறதுனால சில பேர் அனுஷ்டானம் பண்றது இல்லை, அனுஷ்டானம் குறையிறதுங்கிறது அதை இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுவும் இருக்கு. ஆனா பல ஆஸ்திகர்கள் நாம் பார்த்த வரைக்கும் அவளுக்கு அனுஷ்டானத்துல ஸ்ரத்தை இருக்கு, அனுஷ்டானம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கு. ஆனா எப்படி பண்ணணும், எந்த முறைங்கிற அந்த விஷயம் தெரியாததுனாலே பல பேருக்கு அனுஷ்டானத்துல சிரமம் ஏற்படுறது. ஆகையால சந்தியாவந்தனத்திலேருந்து ஆரம்பிச்சு பல விஷயங்கள்ல நித்தியம் நடக்கக்கூடிய அனுஷ்டானங்கள் விஷயத்தை பத்தி இந்த உபன்யாசங்கள் நடத்துறதுனாலே கிரகஸ்தாளுக்கும் அவ சொந்த அனுஷ்டானத்தை காப்பாத்திக்கிறதுக்கு முடியறது, ஆஸ்திகர்களுக்கு தெரிஞ்சு அனுஷ்டானம் பண்ண முடியறதுங்கிறது ஒரு பெரிய லாபம் ஜனங்களுக்கு. பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்கா, இந்த மாதிரி இந்த உபன்யாசங்கள் மூலமாக நான் இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டேன், பரிசேச்சனம் பண்றது எப்படிங்கிறது தெரிஞ்சுட்டேன், அதனால நான் இப்போ சரியா பண்ணிட்டு இருக்கேன், முன்னாடி தெரியவே தெரியாது, சந்தியாவந்தனம் மூணு வேளை பண்ணணுங்கிறதே எனக்கு தெரியாமல் இருந்தது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அப்புறமா சில பேர் அனுபவத்தில் சொல்லியிருக்கா. அதுலேருந்து இந்த உபன்யாசங்கள் அந்த ஸ்ரத்தையோடு இருக்கக்கூடிய ஆஸ்திகர்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகப்பட்டிருக்குங்கிற விஷயத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடிகிறது. ஆக இந்த உபன்யாசங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து வருஷம் பூர்த்தியாகுதுன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ ஆரம்பிச்சு இன்னி பரியந்தம் பத்து வருஷம் பூர்த்தியாகுது. பெரிவாளுடைய அனுகிரகத்திலே இந்த உபன்யாசமானது இன்னும் தொடர்ச்சியாக ஆச்சந்திரார்க்கம் நடந்துட்டே இருக்கணும். அதை நடக்கிறவாள் நடத்துகிறவாளுக்கு அந்த ஒரு சௌகரியங்கள், பல சௌகரியங்கள் தேவைப்படுறது. அதை நடத்துறதுக்கு வேண்டிய சௌகரியங்களும் வேல்கொண்டு ஸ்ரத்தையும் அமோகமாக விருத்தியாகணும். பெரியவா நினைச்சபடி இந்த தர்மானுஷ்டானங்கிறது ஆச்சந்திரார்க்கம் இந்த பூலோகத்திலே, அதுலேயும் விசேஷமாக நம்ம பாரத வருஷத்திலே நடந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டுண்டு நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ.